அப்படின்னு சொல்றாரு பரணர். இந்த காட்சியை கேள்விப்பட்டு நன்னன் பயந்து விடுகிறான். நான் போர்க்களத்துக்கே வரலப்பா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தியது ஆய் எயினனுடைய பறவைகள். அவன் இறந்த உடனே அவன் மேலே எந்த அளவுக்கு பாசம் இருந்ததுன்னா, அந்த பறவைகள் அவனை சுற்றி வட்டமிட்டு இருக்கும். ஒரு சிலருக்கு இந்த விஷயம் ஒரு கிரிஞ்சான விஷயமா கூட இருக்கலாம். ஆனால் சற்று சிந்தித்து பாருங்கள். இப்போ நீங்கள் ஒரு நாய்க்குட்டி வளர்க்குறீங்கன்னா கூட அந்த நாய்க்குட்டி இறந்து போயிருச்சுன்னா உங்களுக்கு அது மேலே எவ்வளோ பாசம் இருக்கும்? அதே அளவுக்கு ரிட்டர்ன் பாசம் அந்த நாயிலிருந்து உங்களுக்கும் இருக்கும். ஸோ அந்த வள்ளல் ஒரு மன்னன் என்ன பண்ணியிருக்கான்னா பல்வேறு பறவைகளை வளர்த்திருக்கிறான். சாதாரண மனிதன் இல்லை அவன். அவன் வளர்த்த பறவைகள் அவனுக்கு தங்கள் பாசத்தை திரும்ப காட்டிய ஒரு நிகழ்வு சங்க இலக்கியங்களை தெளிவாக குறி.